அனைவருக்கும் வணக்கம். இது ஜாமக்கோள் அடிப்படை வகுப்பு. என் கேள்விக்கு என்ன பதில் அப்படிங்கிற வகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார். என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, சார் ஒருவர் காணாமல் போனால் அந்த நபர் இருக்கும் தூரத்தை உதயாதிபதி நின்ற வீட்டை வைத்து சொல்லலாமா? அருகிலா அல்லது தூரத்தில் உள்ளாரா? எத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பார் என்று எப்படி சொல்வது? இப்போ அவர் கேள்வியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, உதயாதிபதி நின்ற வீட்டை வைத்து சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உதயாதிபதி நின்ற வீட்டை விட்டும் மட்டும் இல்லை, உதயாதிபதியும் உதயத்துக்கு மூன்றாம் அதிபதி, மூன்றாம் அதிபதினா சிறுதூர பயணத்தை சொல்லும். இப்போ உதயாதிபதி மூன்றில் இருக்காருன்னா சிறுதூர பயணமாக இருக்கும். இப்போ கவிப்புங்கிறது ரகசியத்தை சொல்லும். அவன் உதயாதிபதி கவிப்பு மூன்றில் இருந்தால் சிறுதூர பயணமாக இருக்கலாம். உதயாதிபதி மூன்றில் இருந்தாலும் சிறுதூர பயணம், கவிப்பு மூன்றில் இருந்தாலும் சிறுதூர பயணம். அதே மாதிரி ஏழில் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம் தள்ளி போகிறதா சொல்லும். ஒரு நூறு கிலோமீட்டர் இந்த மாதிரி சொல்லலாம். ஒன்பதாம் இடங்கிறது ரொம்ப தூரம், வெளி வெளி மாநிலம், வெளி ஸ்டேட்டையே சொல்லும். சரிங்களா? இதை மட்டும் வச்சு சொல்லிட முடியாது. உதயத்தை நோக்கி வரக்கூடிய கிரகத்தை வச்சு சொல்லலாம். உதயத்தை நோக்கி வரக்கூடிய கிரகம் சூரியனாக இருந்தால் ஒரு ஊரோட தலைநகரத்தில் இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ உதயத்தை நோக்கி வரக்கூடிய கிரகம் சந்திரனாக இருக்கும்போது சந்திரன் எந்த பாவத்துக்கு அதிபதியாக வராதோ அதை வச்சு சொல்லணும். செவ்வாய் வரும்போதும் அப்படி தான், மற்ற கிரகங்கள் எல்லாமே அப்படி தான். சரிங்களா? உதயத்தை நோக்கி இப்போ சனி வரும்போது ரொம்ப தூரம் போயிட்டாருன்னு சொல்லி சொல்லலாம். தேடி க பிரயோஜனம் இல்லை, ரொம்ப தூரம் போயிட்டாரு, அவராக வீட்டுக்கு திரும்பி வந்தால் தான் அப்படிங்கிற பதில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மற்ற கிரகங்கள்லாம் வச்சு எக்ஸாக்டாக உடனே சொல்லிட முடியாது. இப்போ நம்ம உயர்நிலை வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் சொல்லித் தருவோம். அதை வச்சு நம்ம பலன் சொல்லலாம். ஏன்னா எப்பயுமே வந்து காலதேச வர்த்தமானம் தான் பலன் சொல்லும். இப்போ உதயாதிபதி எவ்வளோ தூரத்தில் இருக்கார் உதயத்திலேருந்து அப்படிங்கிறத வச்சு நிறையா விஷயங்கள் சொல்லலாம். முதல்ல திரும்பி வருவாரான்னு சொல்லி பார்த்துட்டு அப்புறம் திரும்பி வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு சொல்லி சொல்லலாம். அப்புறம் சரம், ஸ்திரம், உபயம்லாம் இருக்குது. சரம்னா சீக்கிரம் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஸ்திரம்னா கொஞ்சம் லேட் ஆகுறதா சொல்லுவோம். உபயம்னா ரெண்டுக்கும் பேலன்ஸ்டு, லேட்டாகவும் ஆகலாம் சீக்கிரமும் வரலாம். அப்படிங்கிறபோது இப்போ ஜோதிடமே ஜோதிடம் பிரசனம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அப்படின்னு சொல்லி அறுதிட்டு உறுதி கூற முடியாது. நிறையா விஷயங்கள் நம்ம அனுபவத்திலையும் ஆய்வுலையும் நுணுக்கமான விஷயங்களை யூஸ் பண்ணுறதுலையும் பலன் சொல்லலாம். போக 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 இம்ப்ரூவ் ஆகும். கேஸ் பை கேஸ் நிறையா விஷயங்கள் மாறும். அதனால் இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லிட முடியாது. பொதுவாக உதயாதிபதி இருக்கிற தூரத்தை வச்சு உதயத்துக்கு எவ்வளோ தூரம் தள்ளி இருக்காருன்னு வச்சு பலன் சொல்லலாம். எவ்வளோ தூரத்தில் இருக்காருன்னு சொல்லி சொல்லலாம். அதே போல் அவர் நல்லா இருக்காரா அப்படிங்கிற உதயம் உதயாதிபதி பாதிக்க பாதிப்பில் இருந்தால் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு, உதயாதிபதி பாதிக்கப்படாமல் இருந்தால் நல்லாவே இருக்காருன்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி பாதிக்கப்பட்டு பாதிக்க தான் பட்டிருப்பார் அப்படிங்கிறத வந்து எப்படி பார்க்கணும், சுகஸ்தானத்தையும் பார்க்கணும். ஒவ்வொரு எல்லாத்துக்கும் நாலாம் இடங்கிறது சுகஸ்தானத்தை சொல்லும். அப்போ உதயாதிபதி பாதி பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கார், ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காருன்னா உதயத்துக்கு நாலாம் அதிபதி ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தா அவரோட சுகம் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ உதயாதிபதி பாதிக்கப்பட்டிருந்து நாலாம் அதிபதி பலமாக இருக்கும்போது பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் நிறையா விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உயர்நிலை வகுப்பில் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும்.